ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். எல்லோரும் எப்போதும் போல் ஹாப்பியாக இருங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக என்னோடய ஸ்டைலில் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
First sambar சாதம் செய்ய என்னென்ன காய்கறிலாம் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூடவே ஒரு முருங்கைக்காய், 2 தக்காளி, ஒரு பூண்டு, 2 பச்சை மிளகாய், 2 கேரட், 2 கத்திரிக்காய், கொஞ்சமாக அவரைக்காய், கொஞ்சமாக பீன்ஸ், இவ்வளோ காய் தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கோஸ் இல்லை பச்சை பட்டாணி இருக்குன்னு சொன்னால் அதையும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பருப்பு ஊற போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பால் தான் அளக்கிறேன். உங்ககிட்ட எந்த கப் இருக்கோ நீங்கள் அதாலே அளந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு ஊற வச்ச அதே நேரத்துலையே நான் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்து அதையும் நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா வேலை சீக்கிரமாக செய்யணுன்றப்ப சின்ன வெங்காயம் உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு நம்ம எடுத்திருந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறம் எடுத்து உரிச்சோன்னா சின்ன வெங்காயத்தை சீக்கிரமாகவே உரித்து எடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு குக்கர் எடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பு அரிசி எல்லாத்தையுமே கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 தக்காளி எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு தக்காளியை பருப்பு கூட சேர்த்துட்டு ஒரு தக்காளியை தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். வெங்காயமும் அதே மாதிரி தான், பாதி வெங்காயம் சாம்பார் சாதத்தோடு போட்டுட்டு பாதி வெங்காயம் சாதத்தை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த காயையும் நல்லா கட் பண்ணி அலசிட்டு நம்ம அதையும் அரிசி பருப்பு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் போல் நான் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அப்புறம் இது கூடவே 1 ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். எனக்கு பேக்கெட்டில் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் போல் தான் இருந்துச்சு, அதனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அளந்து கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கிளாஸ் அளவு அரிசியும் 1 கிளாஸ் கிட்ட பருப்பும் எடுத்திருந்தேன். அப்போ எனக்கு 3 கிளாஸ் வந்திருந்தது. நான் அதுக்கு 6 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி பருப்பு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவு பார்த்துட்டு 1க்கு 2ங்கிற அளவில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு சாதம் ரெண்டும் நல்லா குழஞ்சி வரும். இல்லை தண்ணி கம்மியாக சேர்த்துட்டிங்கனாலும் பிரச்சனை இல்லை. இன்னொரு பக்கத்தில் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பாட்டை மிக்ஸ் பண்ணும்போது கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி 6 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு பற்ற வச்சு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு வெயிட் வச்சு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் விசில் வர அந்த நேரத்தில் நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க. 2 தக்காளி எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதையும் 2-3 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ குக்கரில் வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் சாப்பாடு வந்து இன்னும் கொஞ்சம் நின்று வேகும் அப்படின்னா இன்னும் 2 விசில் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா விசில் முடிஞ்சு நான் விசில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன். விசில் எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு சாப்பாடு எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. பருப்பு அரிசி எல்லாமே நல்லா குழஞ்சி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சூட்லேயே ஒரு கரண்டியை வச்சு நம்ம சாதம் பருப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசிச்சு விட்டுக்கலாம். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு எடுக்கிறதுனால என்னால் சரியாக கிளறி விட முடியல. நான் உங்கள்கிட்ட மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மிக்ஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாவி வச்சு நான் இன்றைக்கி ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் இது கூடவே நெய் கூட சேர்த்துக்கலாம், சாப்பாட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் கடுகு, நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் போல், அதுக்கும் கம்மியாகவே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு நம்ம சாதத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து சர்வ் பண்ணோன்னா நம்மளோட சாம்பார் சாதம் ரெடி. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டுக்கலாம். இது கூட தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பொரிச்ச மீன், ஆம்லேட், அவிச்ச முட்டை, வத்தல், அப்பளம், முட்டை பொடி மாஸ், இந்த மாதிரி எது சேர்த்து சாப்பிட்டாலும் சாம்பார் சாதத்து கூட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இது கூட ஆம்லேட் தான் செஞ்சுருந்தேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் சாம்பார் சாதம் இதே மாதிரி நல்லா குழஞ்சி வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தயவு செஞ்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.